2023 டிசம்பர் 26ஆம் தேதிக்கான மாலை வானிலை ஆய்வறிக்கை. நேற்று வரை தமிழகத்தில் ஒரு வாரமாக ஆங்காங்கே ஆங்காங்கே டெல்டா மாவட்ட கடலோர பகுதியாகவும் தென் கடலோர மாவட்டங்களிலுமே வட கடலோர மாவட்டங்களிலுமே ஆங்காங்கே மழைப்பொழிவு என்பது காணப்பட்டிருந்தது. இன்றைக்கு பார்த்திங்கன்னா தெளிவான வானம், தெளிவான வெயில் என்று சிறப்புமிக்க ஆற்றலை கொடுக்கும் அளவிற்கு வானிலை என்பது இன்று அமைந்திருக்கின்றது. கடலோர மாவட்டங்களிலும் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களிலும் இன்றைக்கான மழைப்பொழிவு பொறுத்தவரை தமிழக கடலோர மாவட்டங்களில் ஆங்காங்கே ஏதாவது ஒரு இடத்துல இருந்திருக்கும். அது ரேடாரில் கூட பதிவாகி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்பது குறைவு தான். அதே போன்று வரக்கூடிய டிசம்பர் இறுதி நாட்களில் வானிலை அமைப்பும் ஜனவரியில் எத்தனை நாட்கள் வடகிழக்கு பருவமழை நீடிக்கும் என்பதற்காகவும் அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் வங்கக்கடலில் அணிவகுத்து வருவதன் காரணமாகவும் மழைப்பொழிவு எங்கெல்லாம் அமையப் போகிறது என்ற காரணமாகவும் ஒரு சிறப்பு கண்ணோட்டமாக இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். ஆக இன்றைக்கான வானிலை அமைப்பை பொறுத்தவரை குமரிக்கடலுக்கு தெற்கே, நிலநடுக்கோட்டுக்கு வடக்கே என்று இருவேறு சுழற்சிகள், மொத்தம் 3 சுழற்சிகள் என்பது நீடித்து கொண்டிருக்கின்றது. நேற்று முன்தினம் வரை தமிழகத்தின் டெல்டா மாவட்டங்கள், தென் கடலோர மாவட்டங்களில் ஆங்காங்கே சாரல் மழை ஏற்படுத்தி கொண்டிருந்த அமைப்பு மீண்டும் கிழக்கு நோக்கி திசை மாறி நிலநடுக்கோட்டை ஒட்டியே கிழக்கு நோக்கி திசை மாறும் காரணத்தினால மழைப்பொழிவு என்பது அந்த மழைப்பொழிவும் விலகி இருக்கின்றது. அதேபோன்று இலங்கையின் தெற்கு பகுதியிலிருந்து நிலநடுக்கோட்டுக்கு வடக்கு பகுதியில் ஒரு 250 கிலோமீட்டர் தொலைவிலும், இலங்கையின் தெற்கு பகுதியிலிருந்து தென்கிழக்காக சுமார் 1000 கிலோமீட்டர் தொலைவிலும் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை என்பது நீடித்து கொண்டிருக்கின்றது. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தொடர்ந்து நிலநடுக்கோட்டு வெப்ப நீராவி காற்றை ஈர்ப்பதன் காரணமாக இலங்கையில் குறிப்பாக நாளை 27ஆம் தேதி மதியத்திற்கு பிறகு மழைப்பொழிவு தொடக்கம் என்று எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பு சாதகமாகி கொண்டிருக்கின்றது. அதே சமயத்தில் டெல்டா மாவட்டங்களின் கோடியக்கரை முனை, வேதாரண்யம், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்திற்கு மழைப்பொழிவு என்பது சாதகமாகி இருக்கின்றது. 27ஆம் தேதி இரவுக்கு மேல் நள்ளிரவு, அப்படி தாமதமடைந்தால் 28ஆம் தேதி அதிகாலை. அதே போன்று 28ஆம் தேதி அதிகாலைக்குள் மழைப்பொழிவு தொடங்கி இந்த காற்றழுத்த தாழ்வு சுழற்சியினால் மழைப்பொழிவு தீவிரமடைந்து உள் மாவட்டங்களுக்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மத்திய மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் பாதித்த தென் மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். மழை இருப்பதை இல்லை என்றும் சொல்ல முடியாது, இல்லை என்பதை இருக்கும் என்றும் சொல்ல முடியாது. இந்த சூழ்நிலையில் தென் மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. தென் மாவட்டங்கள் இருக்கும், டெல்டா கடலோரம் இருக்கும், மத்திய மாவட்டங்கள் இருக்கும். வடகடலோரத்திற்கு குறைவாக இருக்கும். ஏனென்றால் அங்கு பனிப்பொழிவு நீடிக்கிறது. பனிப்பொழிவில் இருக்கக்கூடிய வெப்பத்தை கடத்தக்கூடிய அமைப்பு அங்கு இல்லாத காரணத்தினால பனிப்பொழிவு நிலவக்கூடும். அதன் காரணமாக மழை என்பது சற்று குறைந்திருக்கும். பெய்யும் கண்டிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் இந்த மாவட்டங்களுக்கு மழை பெய்யும். இருக்கக்கூடிய நேரத்தில் அது கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஒரு 5 சென்டிமீட்டர் பெய்யக்கூடிய இடத்துல 3 சென்டிமீட்டர், 2 சென்டிமீட்டர் என்று பெய்யும். ஆனால் டெல்டா மத்திய மாவட்டங்கள், விழுப்புரத்திற்கு தெற்கே உள்ள கடலோர மாவட்டங்கள் முதல் கன்னியாகுமரி கடலோர மதுரை வரை நல்ல மழை கொடுக்கும் இந்த அமைப்பு. அதற்கு பின்னதாகவே 30ஆம் தேதி மற்றொரு அமைப்பு வந்து அது 1, 2 தேதிகளில், அதாவது 2024 ஜனவரி 1, 2ஆம் தேதிகளில் அது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது ஒரு தாழ்வு மண்டலம் என்ற நிலையை எட்டக்கூடும். அது வந்து இலங்கையின் கிழக்கு பகுதியில் வந்து அமைந்து அது டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டம், அது வடகடலோர மாவட்டங்களுக்கு நல்ல மழை கொடுக்கும். இதுதான் இன்றைக்கான அமைப்பு. அதே போன்று அடுத்தடுத்த சுழற்சிகள் காரணமாக மழைப்பொழிவு என்பது கிழக்கு காற்று நுழைவின் காரணமாக மழைப்பொழிவு என்பது தீவிரமடைய இருக்கின்றது. 27ஆம் தேதி இரவுக்கு மேல் நள்ளிரவுக்குள் டெல்டா கடலோரம், கோடியக்கரை, ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் இங்கே தொடங்கி பிறகு 28ஆம் தேதி காலை வெயில் வந்ததும் 10-11 மணிக்கெல்லாம் மழைப்பொழிவு உள் மாவட்டங்கள் அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, காரைக்கால், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, ராமநாதபுரம், அதேபோன்று தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தேனி, விருதுநகர், திண்டுக்கல், போடிநாயக்கனூர், வால்பாறை சுற்றுவட்டார பகுதி, பொள்ளாச்சி சுற்றுவட்டார பகுதி, மேட்டூர் அணைக்கட்டு பகுதி, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், அதே போன்று பெய்யாத மாவட்டங்கள் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் காரைக்கால், புதுச்சேரி உட்பட விழுப்புரம் உட்பட இந்த பகுதிகளுக்கு நல்ல மழை கொடுக்கும்படி அமையக்கூடும். இதுதான் இன்றைக்கான வானிலை அமைப்பு. மீண்டும் ஒரு சிறப்பு அறிக்கையில் நாளை காலை சந்திப்போம். நன்றி. 2023 டிசம்பர் 26ஆம் தேதிக்கான மாலை வானிலை ஆய்வறிக்கை. நேற்று வரை தமிழகத்தில் ஒரு வாரமாக ஆங்காங்கே ஆங்காங்கே டெல்டா மாவட்ட கடலோர பகுதியாகவும் தென் கடலோர மாவட்டங்களிலுமே வடகடலோர மாவட்டங்களிலுமே ஆங்காங்கே மழைப்பொழிவு என்பது காணப்பட்டிருந்தது. இன்றைக்கு பார்த்திங்கன்னா தெளிவான வானம், தெளிவான வெயில் என்று சிறப்புமிக்க.